எந்த இறை தூதரும் தஜ்ஜாலை பற்றி தத்தமது சமூகத்திற்கு எச்சரிக்கை செய்யாமல் இருந்ததில்லை. ஹசரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுவதாவது, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கிடையே இருக்க விடைபெறும் ஹஜ்ஜை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கும் வரை ஹஜ்ஜத்துல் வதா, விடைபெறும் ஹஜ் என்பதின் கருத்து என்ன என்று எங்களுக்கு தெரியாது. இந்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து பிற்காலத்தில் தோன்றவிருக்கும் மகா பொய்யனான மசீஹுத் தஜ்ஜாலை பற்றி கூறத் தொடங்கி நீண்ட நேரம் அவனை பற்றி சொன்னார்கள். அப்போது அல்லாஹ் அனுப்பிய எந்த இறை தூதரும் அவனை பற்றி தத்தமது சமூகத்தினரை எச்சரிக்கை செய்யாமல் இருந்ததில்லை. இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தமது சமூகத்திற்கு அவனை பற்றி எச்சரித்தார்கள். அவருக்கு பின்னால் வந்த இறை தூதர்களும் அவனை பற்றி தத்தமது சமூகத்திற்கு எச்சரிக்கை விடுத்தார்கள். மேலும் என் சமூகத்தினர் ஆன உங்களுக்கிடையே தான் இறுதி காலத்தில் அவன் தோன்றுவான். அவனுடைய அடையாளங்களில் ஏதேனும் சிலது உங்களுக்கு புலப்படுமானால் நிச்சயமாக உங்களுடைய இறைவன் உங்களுக்கு தெளிவானவன் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதை மூன்று முறை சொன்னார்கள். உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்ல, அவனே தஜ்ஜால். வலது கண் குருடானவன், அவனே கண் ஒரே குலையில் துருத்தி கொண்டிருக்கும் திராட்சையை போன்றிருக்கும் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜாலை பற்றி கூறும்போது அவனுடைய வலது கண்ணை எது என்று குறிப்பிட்டார்கள். இதில் சரியான பதிலளித்து நமது வீடியோவை லைக் செய்யுங்கள்.